ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மணத்த தக்காளி தண்ணி சாறு தான். அதுக்கு ஒரு கடாயில் கழனி தண்ணி எடுத்திருக்கேன். அதான் அரிசி கழுவுன ரெண்டாவது தண்ணி எடுத்திருக்கேன். அது தேவையான அளவு எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு மணத்த தக்காளி கீரையை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கேன். அது கூட சின்ன வெங்காயம் பதினஞ்சை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மூணு வரமிளகாவை ரெண்டாக உடச்சி சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சம் ஜீரகத்தை நல்லா கையில் கசக்கி சேர்த்துருக்கேன். இதை ஒரு கலக்கு கலக்கிட்டு மூடி வச்சு பத்து நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா கீரை நல்லா வெந்திருக்கும். நல்லா கலக்கி விட்டுட்டுங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து விட்டு ஒரு கலக்கு கலக்கிடுங்க. கலக்குனதுக்கப்புறம் அரை மூடி தேங்காவை பால் எடுத்து, ஃபஸ்ட்டு பால், ரெண்டாவது பால், ரெண்டு பாலுமே எடுத்து இதில் சேர்த்துக்கங்க. சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். இது வாயு புண், வயிறு புண், எந்த புண்ணுவாக இருந்தாலும் இது நல்லா ஆற்றிரும். இதை வந்து தாளிக்கவே வேண்டியதில்லை. இப்போ இது பார்த்திங்கன்னா ரசம் முறை கட்டுற மாதிரி இதுவும் முறை கட்டும். முறை கட்டுறப்ப இதை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்தோட சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டிங்க ரொம்ப சுவையாக இருக்கும். இது வறுவல் ஐட்டங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் ஃப்ரை எது வேணாலும் சாப்பிடலாம். என்னோடய ரெசிபி பார்த்ததுக்கு நன்றி.